செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அடிப்படை வசதிகள் கோரி மாநகராட்சியை வலியுறுத்தி வீடுகளில் கருப்பு கொடியேற்றி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட ஐந்தாவது வார்டு ஆர் ஆர் நகர் குடியிருப்பு பகுதியில் அடிப்படை வசதிகள் எதுவும் இன்றி பல ஆண்டுகளாக தவித்து வருவதால் பொதுமக்கள் வேதனையை வெளிப்படுத்தும் விதமாக தங்களது வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டம் நடத்தினார்கள். இங்கு சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதாகவும் இந்த குடியிருப்பு பகுதிக்கு இதுவரை எந்த ஒரு அடிப்படை வசதிகளான சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிவுநீர் வசதி, கால்வாய் வசதி, மின்சார வசதி உள்ளிட்டவைகள் செய்து தரப்படவில்லை என குற்றம் சாட்டிய அப்பகுதி மக்கள் பலமுறை இது தொடர்பாக மாநகராட்சி நிர்வாகத்திடம் முறையிட்டும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என தெரிய வருகிறது. இதனால் இந்த குடியிருப்பு பகுதியில் வசிப்பவர்கள் அனைவருமே மாநகராட்சிக்கு உரிய வரி செலுத்தி வந்தோம், மாநகராட்சி நிர்வாகம் கண்டு கொள்ளவில்லை என கூறி கூறுகின்றனர். கழிவுநீர் வெளியேற்றும் வசதிகள் செய்து தரப்படாத காரணத்தினால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு கொசு உற்பத்தியாகி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு தொற்று நோய்களுக்கு ஆளாகி வருகின்றனர். குறிப்பாக மழைக்காலங்களில் முறையான சாலை வசதி இல்லாததால் காரணத்தினால் இந்த பகுதியில் இருந்து பொதுமக்கள் சென்று வருவது என்பதும் மிகப்பெரிய சவாலாகவே உள்ளது. மேலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளிடம் எடுத்து கூறியும் எந்த ஒரு பலனும் இல்லை. எனவே தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி வீடுகள் தோறும் கருப்பு கொடியை ஏற்றி வைத்து வேதனையை வெளிப்படுத்தும் விதமாக பொதுமக்கள் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இதற்கு பிறகும் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட மேற்கொள்ளப்படவில்லை என்றால் இங்குள்ள பொதுமக்கள் அனைவரும் அவர்களது ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை உள்ளிட்டவைகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.